Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமல்பேட்டை ஸ்டேட் ஹைவேல கேத்தனூர் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு 70 சென்ட் 500 அடி ரோடு ஃபேஸோடு வந்திருக்குங்க. அந்த லேண்டு தான் நம்ம பார்க்குறோங்க. இப்போ வீடியோவில் தெரியுற ரோடு பார்த்தீங்கன்னா பல்லடம் பைபாஸுங்க. அதுலேருந்து ஒரு 60 to 70 அடி வந்தால் போதுங்க, லேண்டுக்கு வந்துடலாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 4 வே ஆகுதுங்க. பெருசு வேணால் போகிறாங்க. இந்த ஏரியாவில் மெயின் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா சென்ட் 4 லட்சத்து வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மெயின் ரோடு ஒட்டின மாதிரி அந்த லேண்டை வந்துருங்க. சுற்றியுமே ரோடு பேஸ் வருங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. வீடியோலேயே காட்டுற பாருங்க.
50 கிலோமீட்டர் வந்து பைபாஸிலிருந்து ஒரு 100
இதே லேண்டு தானுங்க.
சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பிரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா
பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து தெற்கு பார்த்து வருங்க. கார்னர் சைட்டாக வருங்க.
வந்து 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
சுற்றியுமே சைட்டுங்க. சைட்டெலாம் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க.
பார்த்து தெற்கு பார்த்தா வருதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் 20 சென்ட்டு கூட பிரிக்கலாங்க. அந்தளவுக்கு ஃபுல்லாக ரோடு பேஸுங்க.
ஃபுல்லாக பூமிக்குமே ரோடு தாங்க, தார் ரோடு தான்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ரோடுங்க.
இந்த பூமி பார்க்கணுன்னா நம்ம நம்பர் கூப்பிடுங்க.
இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வில்லேஜ் இருக்குங்க.
கேத்தனூர் பக்கத்தில் இது மாதிரி பிரைஸில் எந்த பூமியும் கிடையாது. ரொம்ப பக்கத்தில் வந்துருக்குது. பக்கத்தில் போகிற வீடு தான், வீடு தான்.
70 சென்ட்டுக்கு 500 அடி வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.